ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் உங்களுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது சனிக்கிழமை 16/11/2024 கார்த்திகை மாதம் பிறக்குது இல்லைங்களா? அந்த கார்த்திகையில் என்னென்ன சிறப்பான விரதங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. அதில் முக்கியமான விரதம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? நாளைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள். பெருமாளுக்குரிய நாளில் வந்து கார்த்திகை 1 பிறக்குது. அது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானையும் கும்பிடுவாங்க, முருகரையும் கும்பிடுவாங்க, விஷ்ணுவையும் கும்பிடுவாங்க, ஐயப்பனையும் கும்பிடுவாங்க. இவங்க எல்லாத்துக்குமே விரதம் இருப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக விரதம் இருக்கிறது ரெண்டு விரதம் இருக்குதுங்க. அது என்ன விரதம் நான் சொல்கிறேன். அந்த விரதம் இருந்தீங்கன்னா குடும்பத்துக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், சரிங்களா? அதில் வந்து முதல் விரதம் வந்து சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து உமா மகேஸ்வரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விரதம் முக்கியமான விரதம். நீங்கள் வந்து சிவபெருமானை நினச்சி திங்கட்கிழமை விரதம் இருந்தீங்கன்னு வைங்க, சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நோய்கள் உடம்புல வந்து அண்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விரதம் வந்து உமா மகேஸ்வரி விரதம். அந்த விரதம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடிய விரதம். அது வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தர் இருக்க முடிஞ்சா இருக்கலாம். ரெண்டு பேர் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்க. பிரிஞ்ச கணவன் மனைவிகள்லாம் ஒன்று சேருவாங்க. அப்புறம் கல்யாணம் ஆகாத விரதம் இருந்தும் கூட அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான அந்த பலன்கள் வந்து கூடிய விரைவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு விரதமுமே, உமாமகேஸ்வரி விரதம் அப்படிங்கிறது இந்த சிவனும் பார்வதியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற அந்த இறைவனையும் இறைவியையும் நம்ம வழிபாடு பண்றதா உமா மகேஸ்வரி விரதம் அப்படின்னு வந்து நமக்கு சொல்றாங்க. இந்த ரெண்டு விரதத்தையும் இந்த கார்த்திகை மாசத்துல இந்த ரெண்டு விரதத்தையுமே வந்து கடைபிடிச்சாங்க, முக்கியமா கடைபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நல்ல சிறப்பான வாழ்க்கை அமையும், சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கை, ஐதீகம் அது வந்து நடந்துட்டே இருக்குது. அனுபவிச்சவங்களுக்கு தான் அது தெரியும். நானெல்லாம் அதை அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா குடும்பம் தானே நல்லா இருக்கணும் முதல்ல. அதனால நம்ம வந்து குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நம்ம விரதம் இருப்போம் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த ரெண்டு விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. உங்களால் இந்த ரெண்டு விரதத்துல எது உங்களுக்கு இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நானும் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கேட்கணும்னு சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே நான் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்பேன். என்னோட சேனல் Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.